ஹாய் மக்களே, இன்னைக்கு நாம கல்லணையை பற்றிய வரலாற்றையும் அதோட சிறப்பு அம்சத்தையும் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்லணை இது ஒரு கிராண்ட் அணைக்கட்டும் கூட. இது கிட்டத்தட்ட கிபி 2ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதும் கூட. சோழ வம்ச கரிகால சோழனால் கட்டப்பட்டது. இது தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிறது. இது காவேரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட மிகப்பெரிய அணையும் கூட. இது டெல்டா பகுதி முழுவதும் பாசனத்துக்காக பயன்படுத்தப்படுகிறது. இதோட முக்கிய நோக்கமே தண்ணீரை பல பிரிவாக பிரித்து விடுவதற்காகவே கட்டப்பட்டது. இந்த வீடியோ கொஞ்சம் கல்லணையை பார்க்க உங்களுக்கு ஆர்வத்தை கொடுக்கும் என நம்புகிறேன். ரொம்பவும் பழமையானதும் பயன்பாட்டில் உள்ளதும் கூட. இது உலகிலேயே மிகவும் பழமையானது. அக்காலத்துடைய பொறியியல் கலையை உலகிற்கு எடுத்து காட்டுகிறது. இது சிமெண்ட் இல்லாமல் இன்டர்லாக் முறைப்படி கட்டப்பட்ட பழமையான அணை. கற்களை வெட்டாமல் பாறையாக கொண்டு வந்து நீரில் மூழ்க செய்து கட்டப்பட்ட அணை. இது கிட்டத்தட்ட 300 மீட்டர் நீளமும் 20 மீட்டர் அகலமும் 4.5 மீட்டர் உயரமும் கொண்டது. இது ஒரு பொறியியல் அற்புதம் மற்றும் இந்தியாவின் நீர் மேலாண்மை எடுத்துரைக்கிறது. இது முன்னால் 69,000 ஏக்கர் பாசனத்துக்கு பயன்படுத்தப்பட்டது. இப்போது 1 மில்லியன் அளவுக்கு ஏக்கருக்கு பாசனத்துக்கு பயன்படுத்தப்படுகிறது. இது 19ஆம் நூற்றாண்டில் இதோட நீர் அளவு கொள்ளளவை கொஞ்சம் அதிகரித்து மேம்படுத்தியிருக்காங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கல்லணை போயிருந்தோம். கல்லணை எங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. நீங்களும் போய் கல்லணையை பாருங்கள். கல்லணையுடைய வரலாறு அதோட அம்சத்தையும் பாருங்கள். கல்லணை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கல்லணையோட சிறப்பு அம்சத்தை நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னால் முடிஞ்ச இந்த ஒரு வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் போய் கல்லணையை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இது திருச்சியிலேருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு போனீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு திருவெறும்பூர் ஒரு பஸ் வரும். திருவெறும்பூர்லேருந்து மறுபடியும் கல்லணைக்கு ஒரு பஸ் வரும். அந்த பஸ்ஸை பிடிச்சி நீங்கள் கல்லணையில் போயிட்டு பார்த்துட்டு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்தை கொண்டாடிட்டு வரலாம்னு நான் நினைக்கிறேன். இங்கே உங்களுக்கு டைம் கிடைச்சா உங்கள் குழந்தைங்களோட போயிட்டு கல்லணையை பார்த்து கரிகாலன் கட்டின அந்த ஒரு சிறப்பு அம்சத்தையும் நீங்கள் பார்த்துட்டு வந்து அப்புறமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு வீடியோவில். வாழ்க வளமுடன், என்றும் இனிதாகுக. வணக்கம்.